வணக்கம். குற்றியலுகரம் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியும். இப்போ குற்றியலுகரத்தில் இருக்கக்கூடிய இறுதியில் இருக்கக்கூடிய உகரமானது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். அதுக்கு தான் குற்றியலுகரம் அப்படின்னு பேர். அதாவது கசட தபர வல்லினத்தின் மேல் ஏறி வருகிற உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். அது குற்றியலுகரம் அப்படின்னு பேர். ஆனால் முற்றியலுகரம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, குற்றியலுகரம் போல் மாத்திரை அளவில் குறையாத உகரம். அதாவது இறுதியில் உகரம் வரும், ஆனால் குற்றியலுகரம் போல் ஓசை அளவில் ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை குறைந்து ஒலிக்காது. அதுதான் முற்றியலுகரம்னு பேர். எப்போ அப்படின்னா, தனிக்குறிலை அடுத்து வரக்கூடிய உகரம் எல்லாம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்காது. அதுதான் முற்றியலுகரம் அப்படின்னு பேர். உதாரணமாக இப்போ பசு, சூவில் இருக்கக்கூடிய உகரம், அது தூளில் இருக்கக்கூடிய உகரம், அணு நூலில் இருக்கக்கூடிய உகரம், வழு ழூவில் இருக்கக்கூடிய உகரம், இவையெல்லாம் தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்காது. ஏன்னா முதல்ல இருக்கக்கூடிய எழுத்தெல்லாம் ஒரு குறில் எழுத்து. அப்போது குறில் எழுத்துக்கு அடுத்து வரக்கூடிய உகரம் எல்லாம் தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்காது. அதுக்கு தான் முற்றியலுகரம்னு பேர். சில நேரத்தில் நெடில் எழுத்துக்கு பின்னாடி வரக்கூடிய உகரமும் குறைந்து ஒலிக்காது. எங்கன்னா இந்த கசடதபர வல்லினத்தின் மீது வருகிற உகரம் இருக்கு இல்லையா, அதை குசுடுது பொருள் இருக்கு இல்லையா, இது இல்லாமல் வேறு மெல்லினத்திலேயோ இடையினத்திலேயோ வரக்கூடிய உகரமானது நெடிலெழுத்தாக இருந்தால் கூட குறைந்து ஒலிக்காது. இப்போ உதாரணமாக வாயுன்னு இருக்குது. இதில் யூவில் இருக்கக்கூடிய உகரமானது முன்னாடி நெடிலெழுத்து வந்தாலும் குறைந்து ஒலிக்காது. ஏன்னா யூங்கிறது இந்த குசுடுதுபுரு வல்லினத்தில் வரக்கூடிய உகரம் அல்ல, அதாவது கசடதபரத்தில் வரக்கூடிய உகரம் அல்ல. இப்போ சோமு மூவில் இருக்கக்கூடிய உகரமானது சோ என்பது நெடிலாக இருந்தாலும் குறைந்து ஒலிக்காது. ஏன்னா இது மெல்லினத்தில் வரக்கூடிய உகரம். அப்போ கசட தவிர வல்லினத்தில் வரக்கூடிய உகரம் குறைந்து ஒலிக்கும். ஆனால் முன்னாடி என்ன இருக்கணும்? இரண்டு குறில் இருக்கணும் அல்லது நெடில் எழுத்து இருக்கணும். அது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தனிக்குறில் முன் வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய எல்லா உகரமும் குறைந்து ஒலிக்காது. அதுக்கு முற்றிலுகரம்னு பேர். அதே போல் மெல்லினமாக இருந்தாலும் இடையினமாக இருந்தாலும் முதல்ல இருக்கக்கூடிய நெடில் எழுத்து வந்தாலும் குறைந்து ஒலிக்காது. நன்றி, வணக்கம்.